om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, கோயில் கருவறையிலிருந்து மூல நாயகனாக உன் அப்பன் murugan இப்போது உன்கிட்ட நேரடியாக பேச வந்திருக்கேன். எப்போது நீ என்னை பார்க்க வர முடியலையோ, எப்போது உனக்கு நேரம் இல்லையோ, அப்போதெல்லாம் நான் உன்னை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போதும் அப்படிதான். நீ என்னை பார்க்க வரலேனாலும் நான் உன்னை பார்க்க வந்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சிக்குரியதாக மாத்தணும்னு முடிவெடுத்து உன்னை தேடி வந்துட்டேன் என் செல்வமே. இந்த முருகனின் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது. நான் உனக்கு சொல்றது எல்லாத்தையும் கண்டிப்பாக இந்த வாழ்க்கையில உனக்கு நடத்தி தரதான் போறேன். மலையிலிருந்து ஓடி வரும் தண்ணீர் போல எப்போதும் தூய்மையாக பரிசுத்த மனசோடு வாழக்கூடிய உனக்கு எந்த பயமும் வேண்டாம். நீ உண்மையா நேர்மையா நல்ல பிள்ளையா இருக்கிறதால அப்பாவியா வெள்ளந்தி மனசோட இருக்கிற உன்னை மற்றவங்க ஏமாத்தலாம், கெடுக்க நினைக்கலாம். ஆனா அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உன்னுடைய பெரிய பலமே நீ உண்மையாய் நேர்மையாய் இருப்பதுதான். வெளியில பார்க்குற எந்த விஷயங்களையும் வச்சு நீ உன் மனசுல பயம் கொள்ளாதே. உன் உள்ளத்தில் உன் அப்பன் murugan இருக்கும்போது எந்த கெட்டதும் கஷ்டமும் உன் வாழ்க்கையில வந்துட அவ்வளவு சுலபமா நான் விட்டுற மாட்டேன் என் செல்வமே. நிச்சயமாக இனி ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நல்லதாக நான் நடத்தி தரதான் போறேன். உன் உயிர் முழுவதையும் என்னிடம் தஞ்சமாக வைத்துவிட்டு உன் பக்தியையும் நம்பிக்கையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு இனி என்னுடைய அருட்கிரகமும் அருளாசியும் அனுகிரகமும் ஆசீர்வாதங்களும் பரிபூரணமாக கிடைச்சே தீரும். உன் தலையை என் பாதத்தை தவிர வேறு எங்குமே நீ குனிந்து காட்ட வேண்டாம். யாருக்கும் நீ அடிபணிஞ்சோ அடங்கி போகணுன்ற எண்ணமோ உனக்கு வேண்டாம் என் செல்வமே. உன் முழு வாழ்க்கையும் நீ என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதம் உன்னை விடாம காப்பாத்தும். உன் உயிர் எப்போதும் என் அருளின் நிழலில் பாதுகாப்பாக பத்திரமா இருக்கு. அதனால உன் உடம்ப பத்தின கவலையும் உனக்கு வேண்டாம். உன் மனச முழுசா என்னிடம் கொடுத்து விட்ட ஒப்படைத்து சரணடைந்து விட்ட உன்னை காப்பாற்றி உன்னை கை கொடுத்து உனக்கான நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நானே நடத்தி கொடுப்பேன். உன் கைகளை பிடித்து கரை சேர்க்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன்னை விட்டுட்டு போனவங்கெல்லாம் உன் வாழ்க்கைக்கு சரிவராத உண்மையற்ற மனிதர்கள் என்பதால் தான் அவர்களை விலக்கி வச்சேன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை தாங்கும் சக்தியாக, உன்னை வழிநடத்தும் ஒளியாக உன் அப்பன் murugan நான் இருக்கேன்.
துரோகம் செய்யும் மனிதர்கள் உனக்கு நிழலாக உன்னை பின்தொடர்ந்து வந்தாலும் அதை தாண்டி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுப்பேன். உன் பாதையில உனக்கு வழிகாட்டவே நான் உன்னை பின்தொடர்ந்து வருகிறேன். உன் இதயம் உடைஞ்சு போனதைப் போல தெரிஞ்சாலும் அந்த உடைவை தாண்டி என் அருளின் ஒளி உனக்குள் புகுந்து உன்னை வலிமையான தைரியமான ஆளாக மாத்தும். இனிமே நீ எதுக்காகவும் அழுக வேண்டிய அவசியமே இல்லை. இப்போது நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு கஷ்டமும் உன்னுடைய மனக்காயமும் சேர்ந்துதான் உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போகுது. நீ வாழுகிற வாழ்க்கைக்கு நான் ஒரு அர்த்தத்தை கொடுக்க போறேன் என் செல்வமே. என் மீது நீடித்த நிலைத்த அன்போடும் நம்பிக்கையோடும் வாழ உனக்கு இனி எந்த குறையும் வரவிட மாட்டேன். உன்னை விட்டு யார் போனாலும் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். உன் தோளில் சுமை இருக்கிற போல உனக்கு தோன்றினாலும் அதை நானும் உன் கூட சேர்ந்து சுமந்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் சுமைகளையும் பாரங்களையும் கூடிய சீக்கிரம் இறக்கி வச்சு உனக்கான அன்பையும் ஆசீர்வாதங்களையும் தரப்போறேன். இனி எல்லா கஷ்டங்களும் முடிவுக்கு வந்து உனக்கான சந்தோஷம் உன் வாழ்க்கையில வரப்போகுது. செல்வமும் சந்தோஷமும் மிக பெரிய அளவுல உனக்கு கிடைச்சு உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும்படியும் இந்த அப்பன் murugan செய்ய போறேன். சில நேரங்கள்ல பொருளாதார வசதி இல்லாம பண கஷ்டத்தோடு நீ திணறுவதையும் தவிப்பதையும் பார்த்துட்டு தான் உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து உன் வாழ்க்கை வெற்றிகரமாக மாத்துறதுக்காக நானே உன்னை தேடி வந்தேன். அவ்வப்போது உடல் சோர்ந்து போகிறாய், மனசுல கவலையை சுமக்கிறாய். உண்மையில் உன் வாழ்வில் நடப்பது எல்லாமே என்னுடைய சோதனைதான், என்னுடைய ஆழமான சுத்திகரிப்பு தான் என்பதை நீ பரிபூரணமாக உணர்ந்து கொள். என்ன நடந்தாலும் நான் உன்னை காப்பாத்துவேன்ற எண்ணம் உனக்குள்ள இருக்கட்டும். என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும்போது எந்த இருளும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் மனசை இறுக்கமாக மூடி பிடிச்சிக்கிட்டு இருக்க கோபமும் சோகமும் பயமும் இது எல்லாமே அழிந்து போகக்கூடிய பொய்யான விஷயங்கள். பயத்தை தூக்கி போடு, சோகத்தை தாண்டி வெளியே வா. கோபத்தை மனசுக்குள்ளேயே போட்டு அடக்கி காணாமல் போக செய்துவிடு. சூரியன் உதித்தவுடன் நிழல் ஓடி போவதைப் போல நான் உன் உள்ளத்தில் பிரகாசித்தால் உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். உன் மனசுல இருக்க கோபத்தை எல்லாம் என் காலடியில வச்சுக்கிட்டு சோகமும் பிரச்சனையும் எது வந்தாலும் அதை என் கைகளில் கொடுத்து விடு என் செல்வமே. உனக்கு மனசுல பயம் வந்தாலும் கூட என் பின்னால வந்து ஒளிஞ்சுக்கோ. நீ தனியாக போராட வேண்டியதில்லை. உன் அப்பன் murugan உன் கூடவே இருந்து உனக்கு தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஜெயிக்க வைப்பேன். இன்னைக்கு நீ அனுபவிக்கிற தனிமை சாதாரணமானது கிடையாது. இந்த தனிமையும் நீ தனியா இருப்பதுவுமே கூட நான் உனக்கு கொடுத்த வரம்தான். என் அருளாலதான் உனக்கு இந்த விஷயத்தை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போது கூட்டத்தோடு கூட்டமாய் கலந்து நின்று உன் அடையாளத்தை நீ இழந்து கஷ்டப்படாம, கூட்டத்துல இருக்கவங்க உன்னை ஏமாத்தி கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்தாம நீ தனியா தனித்துவத்தோட வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சுதான் கொஞ்சம் உன்னை தனித்துவமாய் தனித்தா ஒதுக்கி வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் இந்த தனிமையின் பாதையில் வாழ்ந்து கொண்டே நீ வாழ்க்கையை புரிஞ்சுக்குவ. ஆட்டு மந்தையில் கலந்து போன ஒரு ஆடாக நீ இருக்கக்கூடாது. தனியாக தனித்துவம் பெற்ற சிறப்பா ஜெயிச்சு வெற்றிகரமா தனியா முத ஆளா முன்னேறி வரக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணுமேன் செல்வமே. உனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கிட்டு நம்பிக்கையோடு என்னை பிடிச்சிக்கிட்டீன்னா அதுவே உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்துரும். நீ தனியாக இருப்பது தோல்வி கிடையாது. என் கரங்களால் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த நான் தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் தோற்க மாட்டாய் என் செல்வமே. நீ உழைச்ச ஒவ்வொரு துளியும் உன் வியர்வை வழிந்த ஒவ்வொரு நொடியும் என்னால் உனக்கு கொடுக்கப்பட்டதுதான். அந்த வியர்வையும் உன்னுடைய உழைப்பும் அதே போல உனக்கான வெற்றியையும் என் மூலமாக உன் கைகளில் வந்து ஒப்படைக்கும். உனக்காக ஒரு துளி அளவுக்கு கூட இந்த உலகத்துல யாரும் எந்த கஷ்டமும் படலை. உன்னை பெத்தவங்களை நான் சொல்லலை, அவங்கள தவிர வேற யாரும் உனக்காக ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போட்டது கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒன்றுக்கும் உதவாத இந்த மனிதர்களை நினைச்சு உன் வாழ்க்கையில நீ ஏன் நாட்களை வீணடிக்கிறாய், கவலைப்படுகிறாய்? யார் எப்படி இருந்தாலும் நீ எதை பத்தியும் யோசிக்காத, கவலைப்படாத. உன் வேதனைகளை எல்லாம் வெளியேற்றி உன் வாழ்க்கையில பெரும் உயர்வுகளை தரப்போகிறேன். யார் என்ன செய்தாலும் நீ தைரியமா துணிவா உனக்கான காரியங்களை செய்ய தயாராகு. உன் வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். உனக்கு எதுவுமே இல்லைன்னு சொன்னவங்க கண்ணு முன்பாகவே உன் உழைப்பால் நீ உயர்ந்து முன்னேற்ற பெற்று வாழப்போகிறாய். எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாய் செய்து கொடுக்க உன் அப்பன் murugan தயாராக இருக்கும்போது நீ எதற்காகவும் வருந்தாதே என் செல்வமே. நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அதை மீண்டும் நீ மீட்டெடுத்து மகிழ்ச்சியோட வாழும்படி நான் செய்கிறேன். அது மட்டுமல்ல, இன்னும் இன்னும் விலை மதிப்பற்ற அற்புதமான அழகான விஷயங்கள் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. நீ தெரியாமல் செய்த சில தவறுகளை நினைச்சு வருத்தப்படாத. துன்பம் வந்தாலும் யார் உனக்கு துரோகம் செய்தாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் சுத்தமான மனசு என்னன்னு எனக்கு தெரியும். தவறு செய்தவர்கள் தண்டனையை அனுபவிக்கணுமே தவிர தப்பே செய்யாத நீ எதற்காக வருத்தத்தையும் வேதனையும் அனுபவிக்கணும்? நீ ஒருபோதும் தோற்று போகும்படி இந்த அப்பன் murugan விட்டு வைக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில நான் உனக்கு கொடுத்த அனுபவங்களை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன் துன்பம் அனைத்தும் நீங்கி நீ வாழ்வில் ஜெயிப்பதற்கான நல்ல காலம் வந்துருச்சு.
எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உன்னை விடுவித்து உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்க போறேன். என் மேல நீ வச்சிருக்கிற இந்த நம்பிக்கையே உனக்கு அரணாக இருந்து பாதுகாக்கும். நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் நான் உனக்கு கொடுத்துட்டேன் என் செல்வமே. இனி நோய் நொடி இல்லாத நல்ல ஆரோக்கியமான உடலோட வறுமையற்ற வாழ்க்கையோட மகிழ்ச்சியாய் நீ வாழ போற. என்ன நினைக்கிற உன் நல்ல மனசுக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ கேட்டது போல உனக்கான விஷயங்களை சிறப்பாய் நடத்தி தரப்போறேன். யாரையும் துன்புறுத்தாத நல்ல சிந்தனையோட, நேர்மறையான செயலோட, மாயையற்ற மனசோட உன் வாழ்க்கையில நீ ஒளிரப் போகிறாய். இதுவரைக்கும் உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் இப்போது என் அருளால் சீராகி நீ புது வாழ்க்கையை புது மலர்ச்சியோட வாழப்போற. உன் நன்றி கண்ணீரை மட்டும் நீ எனக்கு தந்த காணிக்கையாக நான் பெற்றுக்கொள்கிறேன். நான் உன்னை அரவணைச்சு அன்பு காட்டி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் கூட உனக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய பாசமும் பக்தியும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. அதே போலவே என் அருளும் எப்போதும் உன்னை தழுவி காப்பாற்ற போகுது. உன் வீட்டில் ஒற்றுமையோட மனசுல மகிழ்ச்சியோட நல்ல நிகழ்வுகளை நானே உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் எல்லா துன்பங்களும் தற்காலிகமானதுதான். உன் எண்ணம் என்னன்னு புரிஞ்சுகிட்ட நானு இந்த துன்பங்களை துரத்தி அடிச்சு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில கொண்டு வர்றேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன்னுடைய எல்லா செயல்களும் உனக்கு வெற்றியை பெற்றுத்தரப்போகுது. நீ நல்லபடியாக வாழ்வதற்கான வழிகளை உன் அப்பன் murugan நான் உனக்கு காட்டுறேன். நீயும் நன்மையை பெற்றுக்கொண்டு நல்லபடியாய் ஒற்றுமையாய் வெற்றிகரமாய் வாழ தயாராகு. ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே. உன் மனசுல அமைதியை கொடுக்க வேண்டியது இந்த அப்பன் முருகனுடைய பொறுப்பு. நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக நடத்தி கொடுத்து இன்னும் பிரகாசமாக உன்னை வாழ வைப்பேன். நீ என்னிடம் வைக்கும் நம்பிக்கை எப்போதும் முழுமையானதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் அதை சரி செஞ்சு நான் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன்ற எண்ணம் உறுதியான நம்பிக்கையாக உன் மனசுல இருந்தாலே கண்டிப்பாக உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிறைவேறிடும். அதை விட உன் செயல்களில் உனக்கான வெற்றியை தருவதற்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதும் உன்னுடைய செயல்கள் சரியாகவும் நேர்மையாகவும் உன் எண்ணங்கள் உறுதியாகவும் நேர்மறையானதாகவும் இருக்கும்போது கண்டிப்பா உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். இந்த பிரபஞ்சம் நல்லவங்களுக்கு நல்லதை கண்டிப்பா கொடுப்பது போல கெட்டவர்களுக்கு உரிய கஷ்டத்தையும் சரியான நேரத்தில் நிச்சயமாக கொடுத்தே தீரும். அப்படிதான் நல்ல மனசுள்ள உனக்காகவே எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுத்து உன் தேவைகளை நிறைவேற்ற போது இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் நம்பிக்கைக்கும் பக்திக்கும் சேர்த்து பல நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். என் அருளால உன் வாழ்க்கையை நான் வளமாக்கப் போகிறேன். இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் தொடரும். உன்னை தடுக்கும் சுமைகள் அனைத்தையும் படிப்படியாக நான் விலக்கி வைக்கிறேன். நான் உன் கூடவே இருந்து உன்னை ஆசீர்வதிக்கும் போது இனி எந்த கவலையுமே உனக்கு வேண்டாம். என் துணையோட நீ வாழ்க்கையில ஜெயிக்க போற. நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகி நீ மனநிறைவோட மகிழ்ச்சியா வாழும்படி உனக்கான காரியங்கள்ல நான் வெற்றியை தரப்போறேன். என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நீ செய்ய வேண்டிய வேலைகளை சரியா செய். நீ எங்க போனாலும் எந்த தடையும் இல்லாம, என்ன முயற்சி செய்தாலும் எந்த தோல்வியும் வராம உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுத்து உன்னை வாழ வைக்கிறேன் என் செல்வமே. இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்க போது. உன் மனசுக்கு சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கைக்கு வெற்றியையும் கொடுக்க உன் அப்பன் murugan தயாராயிட்டேன். உன் மன நடுக்கத்தை எல்லாம் என்னிடம் விட்டுவிட்டு என் மேல நம்பிக்கையோடு இருந்தீனா நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான வாழ்க்கையில என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் அள்ளி கொடுக்க தயாராயிட்டேன். இரவு வந்து சூழ்ந்திருச்சேன்னு நினைச்சு பயப்படாத. இருள் வந்தால்தானே நிலவு அழகாய் பிரகாசமாய் ஜொலிக்க முடியும். அதே போலதான் இருளாய் இருக்கும் உன் வாழ்க்கையில நான் வெளிச்சத்தை கொண்டு வர்றேன். உன் வாழ்க்கையின் இருளும் உன்னை இன்னும் ஒளி வீச செய்யுங்கிறத புரிஞ்சுக்கோ. இப்போதே நீ சந்திக்கும் துயரங்கள் அனைத்தையும் முடிச்சு வச்சு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் வெற்றி விதைகளாக உன் வாழ்க்கையில தூவ போறேன். நீ எதையுமே புதுசா செய்யணும்னு யோசிச்சு கவலைப்படாத. எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக நான் உனக்கு நடத்தி முடிக்கிறேன். நம்பிக்கையும் நல்ல எண்ணத்தையும் உனக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்க உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைச்சே தீரும். உனக்கான நல்லதையும் நானே நடத்தி முடிப்பேன்.